வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் ஒரு உணர்ச்சிமிக்க அனுபவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். மனதுக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் மருமகளுடன் சேர்த்து பஜனை செய்தேன் என்பது பற்றித்தான் இக்கதை. நான் ஒரு இரவு கட்டத்தில் தூங்கிக் கொண்டிருந்த போது எதிரே சுவற்றில் ஒரு நிழல் ஒளிர்வதை கவனித்தேன். அது என்னவோ என்ற ஆச்சரியத்தில் நிதானமாக பார்த்தபோது என் மாமனாரின் நிழல். அவர் அருகே தம்பியை கட்டிப்பிடித்து தூங்க வைத்துக் கொண்டிருந்தார். அந்த தருணத்தில் நான் எந்த அசைவும் இன்றி அமைதியாக இருந்தேன். சில மாதங்களுக்கு முன்பு என் கணவர் ஒரு விபத்தில் உயிரிழந்ததால் நான் என் கை குழந்தையுடன் தனியாகிப் போனேன். அப்போது என் மாமனார் எனக்கு நம்பிக்கையையும் ஆதரவையும் அளித்து கிராமத்திற்கு அழைத்து வந்தார். அப்போதிலிருந்து அவருடன் இங்கு வசிக்க ஆரம்பித்தேன். அம்மா சிட்டியில் அக்காவுடன் சிறிய குடும்பமாக வாழ்ந்தார். நான் அந்த துயர நிலையில் இருந்து வெளிவர என் மனதை அமைதியாக்க பஜனையில் ஈடுபட ஆரம்பித்தேன். அந்த பஜனைகள்தான் என் மனதிற்கு ஆறுதலாய் புத்துயிர் புகுத்தின. அந்த நேரத்தில் என் குடும்பத்தினர் எனக்கு ஆறுதல் சொல்லவே முடிந்தது. அதைவிட அவர்கள் யாரிடமும் நான் அதிகம் எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருந்தேன். அப்படிப்பட்ட காலகட்டத்தில்தான் என் மாமனார் தன்னுடைய மகனை இழந்த துயரத்திலும் என்னையும் என் குழந்தையையும் கிராமத்துக்கு கூட்டிச் சென்றார். அவர் அங்கே தனியாக பழைய பூர்வீக வீட்டில் வசிக்கிறார். கொஞ்சம் நிலம் வைத்து விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தார். அந்த வீடு மிகவும் எளிமையானது. பழைய கட்டிடம், இடையிடையே மழையில் ஒழுகும் ஒரு பத்தி வீடு, அதனுள் சின்ன சமையல் பகுதி மட்டும். தனி குளிக்க இடமோ தனி படுக்கை அறையோ இல்லாமல் மிகவும் நேர்த்தியான அமைப்பில் இருந்தது. ஒரு துணி மாற்ற வேண்டுமானாலும் வீட்டுக் கதவை அடைத்து மாத்த வேண்டிய சூழ்நிலை. எனது நிலையை கவனித்த மாமனார் எனக்கும் என் குழந்தைக்கும் வசதியாக இருக்க வீட்டு வெளியே ஒரு சிறிய டாய்லெட் அமைத்துக் கொடுத்தார். அந்த அக்கறையும் ஆதரவும் தான் என் வாழ்க்கையை ஒரு புதிய பாதையில் கொண்டு சென்றது. முதலில் அந்த பழைய வீட்டில் நான் உள்ளே படுக்கிறேன். மாமனார் வெளியே திண்ணையில் கட்டிலில் படுத்துக் கொள்வார். நான் பலமுறை மாமனாரே, உள்ளே வந்து படுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாலும் அவர் மறுத்து விடுவார். ஒரு இரவு நடுவிரவில் எனக்கு விழிப்பு வந்தது. ஜன்னல் வழியாக பார்த்தேன். அவர் தூக்கம் வராமல் கட்டிலில் புரண்டு கொண்டிருந்தார். குளிரும் மழையும் கொசுக்கள் இருந்தாலும் வெளியே படுத்திருந்தார். அது பார்த்து எனக்கு மிகவும் மனம் கலங்கியது. அடுத்த நாள் கட்டிலை வீட்டுக்குள் கொண்டு வந்து, இன்னும் நீங்க வெளியே தூங்க வேண்டாம், உள்ளேதான் படுக்கணும் என்று சொன்னேன். அந்த நாளிலிருந்து அவர் உள்ளேதான் படுக்க ஆரம்பித்தார். அந்த காலத்திலே எதற்கும் அவசரமாக தண்ணீர் குடிக்க வேண்டுமானாலும் வீட்டில் எளிதாக சுலபமில்லை. அவருக்கும் வயது ஆகிவிட்டதால் அவரும் சில சமயம் தண்ணீர் குடிக்க எழுவார்.
அவர் பின்னால் லைட்டை போட்டதும் சுவரில் நிழல் தெரியும். அப்படி ஒரு நாள் நடுராத்திரியில் தூங்கிக் கொண்டிருந்தபோது சுவரில் நிழலில் மாமனார் தம்மை ஒழுங்குபடுத்திக் கொண்டு குழந்தையை தூங்க வைத்துக் கொண்டிருப்பது தெரிந்தது. அந்த தருணம் எனக்கு நினைவில் நீங்காத ஒரு சம்பவமாக மாறியது. இந்தச் சம்பவம் குடும்பத்தில் புரிதல், மரியாதை, அக்கறை என்பவை எவ்வளவு முக்கியம் என்பதை கற்றுத்தந்தது. அந்த ஒரு இரவில் சுவரில் நிழலை பார்த்தவுடன் என்ன செய்வது என்று எனக்கே தெரியவில்லை. மாமனார் கண்ணை மூடிக்கொண்டு நிதானமாக அவரது மகனை நினைத்து துயரத்தில் இருந்தார். நான் அந்த தருணத்தில் அமைதியாகவே இருந்தேன். தண்ணீர் குடிக்க வேண்டிய எண்ணம் வந்தாலும் கட்டுப்படுத்தியிருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்தில் பொறுக்க முடியாமல் சற்று கூச்சத்துடன் விரைவாக எழுந்து வெளியில் சென்று தண்ணீர் குடித்து திரும்பி வந்தேன். திரும்பி வந்தபோது மாமனார் கட்டிலில் தலை குனிந்து அமைதியாக அமர்ந்திருந்தார். நான் கேட்டேன், மாமா, ஏதாவது உடம்பு சரியில்லையா? கசாயம் தயாரிக்கவா? அவர் மென்மையாக சொன்னார், இல்லம்மா, கொஞ்சம் கீழே எறும்பு கடித்த மாதிரி கசக்குது, அதான் பார்த்தேன். அந்த நேரத்தில் அவருடைய எளிமையும் பெருமதிப்பும் என்னை மிகவும் உணர்ச்சி வயப்பட்ட ஒரு தருணமாக அமைந்தது. அந்த நேரத்தில் நிச்சயம் அவர் என்னை எந்த தவறான விதத்தில் புரிந்து கொள்வாரோ என்ற கவலையும் இருந்தது. அவர் வெகுநேரம் நின்று கொண்டிருந்ததால் நானும் அவரின் நிலையை புரிந்து கொண்டு விரைவாக கிச்சனில் போய் தேங்காய் எண்ணெயை எடுத்துக் கொண்டு வந்து, மாமா, இதை போடுங்க, இது போட்டா எரிச்சல் குறையும், சீராக இருக்கும் என்று சொன்னேன். அப்போது அவர் எளிமையாக வேட்டியை சற்று விலக்கிக் காட்ட, நானும் நன்றாக எண்ணெய் தேய்த்து அவருக்கு நிம்மதியாக இருப்பதற்கு உதவினேன். இந்த தருணம் என்னை கனிவாக பாதித்தது. வயதோ, தோற்றமோ, நிலைமையோ அல்ல, ஒருவரின் அக்கறை, ஆதரவு, பாதுகாப்பு அதுதான் எப்போது வேண்டுமானாலும் நம் மனதைத் தொடும். அந்த நேரத்தில் என் மாமனாரின் அக்கறையும் அவரின் பரிசுத்தமான நெஞ்சும் எனக்கு ஒரு பெரிய உறவு போல் உருவானது. அது என் வாழ்க்கையை பார்த்து நிறைய மாற்றங்களை உருவாக்கியது. அந்த ஒரு மழை பொழியும் இரவு, வீட்டின் வெளியே குளிர்ந்த காற்று வீசியது. நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். அப்போது சுவரில் ஒரு நிழல் தெரிந்தது. தண்ணீரோடு ஒளிரும் அந்த நிழலில் என் மாமனார் என் குழந்தையை மெதுவாக தூங்க வைக்க முயன்றார். அந்த நிழல் காட்சி என் மனதை ஒன்றும் நெகிழ வைத்தது. ஒரு அப்பாவின் பாசம், ஒரு பெரியவரின் அக்கறை.
என்ன அர்த்தம் கொடுக்கிறது என்று அந்த நிமிடம் புரிந்தேன். அந்த தருணம் மூச்சை கூட நிதானமாக விட்டேன். அந்த அமைதியிலும் என் மனம் மென்மையாக உருகியது. அது ஒரு சிறிய சம்பவம். ஆனாலும் என் மனதில் என்றும் நிலைக்கும் நினைவாக பதிந்துவிட்டது. எனக்கு தூக்கம் வராமல் விழித்திருந்தேன். திடீரென பார்த்தேன். மாமனார் வெளியே நடந்து கொண்டிருந்தார். அவர் தோற்றத்தை பார்த்தவுடன், மாமா, ஏதாவது சரியில்லையா? என்ன ஆயிற்று என்று கவலையுடன் கேட்டேன். அவர் மென்மையாக, இல்லம்மா, கொஞ்சம் எரிச்சல் மாதிரி இருக்கு, அதான் சுத்திக்கிட்டு இருந்தேன் என்றார். அதைக் கேட்டவுடன் என் மனம் கனிந்தது. உடனே உள்ளே சென்று தேங்காய் எண்ணெயை எடுத்துக்கொண்டு வந்து, மாமா, இதை போடுங்க, எரிச்சல் குறையும் என்று அன்புடன் சொன்னேன். அவர் எளிமையாக சிறு சிரிப்புடன், நன்றிமா, எவ்வளவு கவனிக்கிற என்று பாராட்டினார். அந்த ஒரு சிறு உதவி எங்கள் உறவை கட்டுப்போட்டது. பெரியவர்கள் மீது அக்கறை காட்டும் பொழுது அங்கு ஒரு புதிய உறவு பிறக்கிறது. அந்த நாள் முதல் என் பார்வை மாற்றமடைந்தது. மாமனார் மட்டும் ஒரு குடும்பத்தின் தலைவன் அல்ல, ஒரு அன்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய பெரியவர். அவர் என்னையும் என் குழந்தையையும் பாசத்தோடு பார்த்தது என்னை ஒரு புதிய மனநிலைக்கு கொண்டு சென்றது. நாம் வாழ்க்கையில் என்ன கற்றுக்கொள்கிறோம்? பெரியவர்கள் சொல்வதை மட்டும் கேட்கவில்லை, அவர்கள் செய்வதை உணர்ந்தால்தான் உண்மையான பாடம் கிடைக்கும். அந்த ஒரு பாசமான சம்பவம் என் மனதில் ஒரு நம்பிக்கையையும் உறவுகளின் உண்மையான அர்த்தத்தையும் வளர்த்தது. இன்றும் அந்த நாட்களை நினைத்துப் பார்த்தால் மாமனார் மீது என் மரியாதை பல மடங்கு அதிகமாகிவிட்டது. அந்த நாள் முதல் மாமனாரை நான் ஒரு புதிய பார்வையில் பார்க்க ஆரம்பித்தேன். ஒரு பெரியவர் மட்டுமல்ல, ஒரு அன்பான தந்தை போல் ஒரு நல்ல நண்பராக அவர் மாறினார். வீட்டில் எதுவேனும் சின்ன சின்ன வேலை இருந்தாலும் அவர் சொல்லாமல் வந்து உதவுவார். நான் ஏதேனும் கவலையில் இருந்தாலும் வெகுநேரம் பேசாமல் அருகில் அமர்ந்து ஆதரவளிப்பார். அந்த அன்பும் அமைதியான நடத்தை என் மனதிற்கு ஒரு புதிய நம்பிக்கையை தந்தது. நாளடைவில் நான் என் குழந்தையுடன் நாளை சந்திக்க துணிச்சல் கொள்ள ஆரம்பித்தேன். வாழ்க்கையை புதிய நம்பிக்கையோடு எதிர்கொள்ள கற்றுக்கொண்டேன். ஒரு உறவின் உண்மை அர்த்தம் அன்பு, மரியாதை, புரிதல். அது சொற்களில் மட்டுமில்லை, நடத்தையிலும் செயலில்தான் தெரியும். இப்போ நான் என் குழந்தையுடன் வாழ்க்கையை சமாளித்து மாமனாரை ஒரு பெரிய ஆதரவாகவே பார்க்கிறேன். ஒரு சின்ன சம்பவம், ஒரு உணர்ச்சி நிரம்பிய தருணம் என் வாழ்நாளையே மாற்றி அமைத்தது. இந்த கதையைக் கேட்கும் உங்கள் அனைவருக்கும், நீங்கள் உங்களின் உறவுகளில் அன்பும் மரியாதையும் அர்த்தம் நிறைந்த உணர்வும் வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்று மனப்பூர்வமாக சொல்ல விரும்புகிறேன்.